மோனிகா இங்க பாருமா எவ்வளவு காத்தாடி விட்டுட்டு இருக்காங்க ஆமாண்ணே அண்ணே இங்க பாருண்ணே ஏதோ நூல் பறக்குது இது காத்தாடியோட தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ஆமா மோனிகா சீக்கிரம் புடிச்சு இல்லே புடிச்சு இல்லே என்ன மோனிகா இன்னும் ஒரு காத்தாடிக்கு ஒரு கண்ணல படவே இல்ல ஆமாண்ணா எனக்கும் தான் சரி நான் வெச்சது போதும் எனக்கு ரொம்ப கை வலிக்குது நீ கொண்டார வலி குடு குடு அண்ணா காத்தாடி தெரியுதா

தம்பி தம்பி நூளு ஊடு இல்லடா காத்தடி காத்தடிடா டேய் சீக்கிரம் டீல் போடு ஏய் நூளு ஊடு பாரு காத்தடி கட்டாயிச்சு என்ன காத்தடி கட்டாயிச்சா ஐசன் உன்னை நான் சும்மா விட மாட்டேன் நான் உன்னை காத்தடி கட் பண்ணல என்ன காத்தடி கட் பண்ணல ஒழுங்கா அம்மா கிட்ட காசு வாங்கி தரேன் நாங்க புது காத்தடி வாங்குறோம்

குழந்தைப்பா நீ காத்தாடி விட முடியாதுப்பா காத்தாடி விட்டா நீ கீழே விழுந்துருவ அம்மா எனக்கு காசு கொடுங்கம்மா நான் காத்தாடி விட்டா கீழே விழ மாட்டேன் சரி இந்த காசு தம்பிக்கு தெரியாம விடு சரிமா சரி மணிக்கா நான் போய் காத்தாடி வாங்கி வந்துடுறேன் இந்த மணிக்கா ரெண்டு காத்தாடி வாங்கிட்டேன் ஒன்னு உனக்கு ஒன்னு எனக்கு சரி நம்ம மாடியில போய் காத்தாடி இல்லானா சரிண்ணா ஏ மோனிகா பிரபு இங்க பாருங்க என்கிட்ட எவ்வளவு பெரிய காத்தாடி இருக்கு இங்க பாரு கேவினே பெரிய காத்தாடி வச்சிருக்கிறது ஒண்ணும் பெருசு இல்ல யாருக்கு நல்லா டீல் போட அவங்க தான் பெரியவங்க சரியா ஆ வா காத்தாடி கட் பண்ணி காட்டுறேன் அப்ப தெரியும் நான் யாருன்னு ஃபர்ஸ்ட் நீ டீல் போட்டு காட்டு நீ நல்லா காத்தாடி விடுவன்னு நான் ஒத்துக்கிறேன் ஐயோ இவ வேற ஓவரா பேசுறால என் காத்தாடி கட் நான் என்ன பண்றது என்ன பிரபு பயந்துட்டியா உன் பட்டத்தை பறக்க விடு பாப்போம்

மோனிகா இங்க பாரு உன்னால என் காத்தாடி கட் ஆயிடுச்சு நான் என்ன பண்ணுவேன் உனக்கு ஒழுங்கா காத்தாடி விட தெரியாம கட் பண்ணிட்ட நான் என்ன பண்ணுனா உன் காத்தாடி குடு நான் விடுறேன் ஐயோ இத நான் தர மாட்டேன் இது என்னோட காத்தாடி நான் தான் விடுவேன் என்ன தர பெரிய ஆளு பாரு காத்தாடி விடுறதுல குடு உன் காத்தாடி நான் விடுறேன் ஏய் ஏன்டா அவ காத்தாடி நீ புடுங்கற அம்மா இது ஏன் காத்தாடிமா இல்லம்மா அண்ணா போய் சொல்றான் அவன் காத்தாடியா டீல்ல விட்டு அறுத்துட்டான் இது ஏன் காத்தாடி ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க அந்த காத்தாடி அங்கதா கொடுங்க நான் விடுறேன் சரிமா இந்தாங்க அவனுடைய காத்தாடிய நீங்க கட் பண்ணுங்க இது என்னது மோனிகா அவங்க அம்மா வந்திருக்காங்க காத்தாடி விட அவங்க கண்டிப்பா என் காத்தாடி ஆத்துருவாங்களே ஐயோ காத்தாடி ஆத்துட்டாங்களே அம்மா காத்தாடி நீங்க விட்டுங்க அம்மா காத்தாடி நீங்க விட்டுங்க